அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் வந்து தீய பழக்கத்தோடு இருக்கு, கெட்ட பழக்கம். அவனால் தண்ணி அடிக்கிறத நிறுத்த முடியல. கெட்ட பழக்கத்தில் வந்து என்ன சொன்னால், இன்றைக்கி காலையில் கூப்பிட்டு சொன்னோம்னா சரிங்க, நாளைக்கு வந்து என்ன சொன்னால் அதே போதையோடு வந்து நிற்கிறான். ஒரு அசிங்கமான ஒரு வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு நிரந்தரமாக அவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு அந்த தன்னிலையிலிருந்து மறந்து அந்த சாக்கடைக்குள் அதிகமாக விழுந்து கொண்டே இருக்கிறான் என்று சொன்னார். அதாவது வந்து கெட்ட பழக்க வழக்கங்களை நீக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அப்போ கெட்ட பழக்கங்கிறது என்னது? மது, மாது, இந்த ரெண்டு தான் இப்போதைக்கு அழிச்சிக்கிட்டு இருக்கிறது. அப்போ இந்த மது, மாது, இந்த கெட்ட பழக்கம், கெட்ட பழக்கங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் குடும்பம் பாதிக்கப்படுது, கௌரவம் பாதிக்கப்படுகிறது, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போய்கிட்டே இருக்கோம், அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று தாய் அல்லது தாரம். சரி, இது இது வந்து ஆண்களை திருத்துவதற்கு. சரி, பெண்களை திருத்துவதற்கு கணவன் அல்லது குழந்தை, கணவன் அல்லது குழந்தை யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக என்ன செய்யணும்? பௌர்ணமி என்னைக்கு பௌர்ணமி என்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கணும். பௌர்ணமி என்னைக்கு பௌர்ணமி என்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருந்து காலையில் ஏதாவது ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், மதியம் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் நிலா வரும். சமையல்லாம் பண்ணி வச்சுருங்க. சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு என்ன சொன்னாலும் ஜூஸ் குடிச்சிக்கிடுங்க. ஒரு நூறு மில்லி தண்ணியை வயிற்றுல உள்ளே ஊற்ற ஊற்ற கண்டிப்பாக வந்து அந்த பசி வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். மாலை வந்து சந்திர தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சந்திர தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை இருக்கிற அங்கே அம்மன் கோயிலுக்கு போய், உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு பூமாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு, யார் வந்து என்ன சொன்னான்னா வந்து மனம் திருந்த வேண்டுமோ, மனம் மாற வேண்டுமோ, அது பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு சாப்பாடெல்லாம் மேலே எடுத்துகிட்டு போங்க மாடிக்கு. மாடியில் எடுத்துகிட்டு போய் நிலாச்சோறு சாப்பிட்ருங்க. இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட்டு சீக்கிரமாக திருந்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண் பெண், புருஷன் திருந்தலையா பொண்டாட்டி விரதம் இருங்க, பொண்டாட்டி திருந்தலையா புருஷன் விரதம் இருங்க. இப்படி ரெகுலராக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் செய்து வர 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 என்ன சொன்னான்னா நீங்கள் யார் திருந்த வேண்டும் என்று விரதம் இருந்தீர்களோ அவர்கள் மனம் தலைகீழாக மாறிவிடுவார்கள். இதெல்லாம் சிறந்த வழி. ரெண்டாவது என்ன செய்யணும், குலதெய்வம் கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னா சத்தியம் பண்ணி கையில் கயிறு கட்டிடணும். அப்படி கயிறு கட்டும் போது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா சத்தியத்துக்கு இப்போதைக்கு யாரும் கட்டுப்பட்டது கணக்காக தெரியல. ஏன்னா சில பேர் கட்டிட்டு வந்துருச்சோ கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும், அதுக்கடுத்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ இது வந்து என்ன சொன்னால், பௌர்ணமி விரதம் என்பது ஒரு மனிதனை கண்டிப்பாக திருத்தக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையதாக கண்டிப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக இருக்காது. கணவன் திருந்தலைன்னா மனைவி விரதம் இருந்துருங்க, மனைவி திருந்தலைன்னா கணவன் விரதம் இருக்கலாம், தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு சைடு தான் தவறு இருக்குது அப்படின்னு யார் சொல்ல முடியும்? ஒரு சைடில் வந்து பெண்கள் நல்லா சிறப்பாக இருக்காங்க, ஒரு சைடில் வந்து என்ன சொன்னால் பெண்கள் நல்லா இல்லாமல் ஆண்கள் நல்லா இருக்காங்க. வேறு என்ன சார் செய்ய, நான் என்ன பண்ணுறது, குழந்தைகளுக்காக வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்களா? அந்த மாதிரி இருக்குது. அந்த தீய பழ பழக்கங்கள் மாற மனம் மாறுவதற்குண்டான அற்புதமான பரிகாரம் அதை கண்டிப்பாக செய்யணும். இப்போ ஒருத்தருக்கு தீராத பிரச்சனை இருக்குது, இது தீய பழக்கம் மாற தீராத பிரச்சனை இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தீராத பிரச்சனைனா ஒரு வேலை செஞ்சு முடிச்சிடும், அடுத்த வேலை வந்துடும், அதுக்கடுத்த வேலை வந்துடும், அதுக்கடுத்த வேலை வந்துடும். ஒரு செலவு பண்ணியிருப்பார், இன்னொரு செலவு, இன்னொரு செலவு, இப்படியே போராடிக்கிட்டு இருந்தால் அந்த மனுஷன் என்னையா செய்வான்? அதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்கிறது. தீராத பிரச்சனை தீர்ந்து தீராத பிரச்சனை சரி, அடிக்கடி அதிகமாக செலவு வருவது. ஒரு பிரச்சனையை முடிச்சாச்சு அப்படின்னு உட்காந்துருப்போம், இன்னொரு பிரச்சனை வந்துடும். சரி அதை முடிச்சாச்சு எப்பாடா அப்படின்னு உட்காந்துருப்போம், இன்னொரு பிரச்சனை வந்துடும். அப்போ இதில் பணத்தில் வந்தால் ரொம்ப பிரச்சனை. சரி ஒரு குழந்தைக்கு நோய் சரியாக போச்சு, அடுத்து இன்னொன்றுக்கு வந்துருச்சு. சரி அதுக்கு சரி பண்ணியிருக்கோம், இன்னொருத்தருக்கு வந்துருச்சு. இப்படிங்கிறது அது தீராத பிரச்சனை. இந்த தீராத தொடர் பிரச்சனைகளில் சிக்கி தகி தவிக்கின்ற நபர்கள் கிருஷ்ண மந்திரம் அடிக்கடி சொல்லணும். கிருஷ்ணனுடைய மந்திரம் அனைவது ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இவ்வளோதான். இதை முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்ன, இருபத்தேழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். உங்களிடம் தீராத பிரச்சனைகள் இருந்தால் மாய மாய கண்ணன் மாயவன் கண்டிப்பாக தீர்த்து வச்சிருவான். அவனை மாதிரி வந்து ஒரு பெரிய கெட்டிக்காரன் என்ன இருக்கா, கிருஷ்ணன் இருக்காரா அப்படின்னா இருக்கார், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அவருடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் வந்துட்டு உங்களுக்கு இருந்தால் போதும், அவருடைய கேரக்டர் உங்களுக்கு வந்துடும். அதாவது வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவன் கண்டிப்பாக கிருஷ்ணனாக மாறுவான். கிருஷ்ணனுடைய லீலைகளை அவன் பண்ணுவான். கிருஷ்ணனை மாதிரி இருப்பான், கிருஷ்ணனை மாதிரி இருப்பான். இது உண்மையான உண்மைதான். என்ன காரணம், எனக்கெல்லாம் வந்து ரோகிணியில் வந்து ஒரு கிரகம் இருக்குது. அந்த ரோகிணியில் கிரகம் இருக்கிறதுனால வந்து என்ன சொன்னான்னா, அது உண்மையாகவே வந்து என்ன சொன்னான்னா அந்த தெய்வ பலத்தை வந்து நமக்கு கொடுக்குது. அந்த தெய்வத்தோடைய பலத்தை வந்து நமக்கு கொடுக்குது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, எந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா எந்த கிரகம் இருந்தாலும், ரோகிணியில் மட்டும் இல்லை, இப்போ சுவாதியில் வந்து ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன், உங்களுக்கு என்ன குணாதிசயம் வரும் தெரியுமா?
நினச்சா ஒருத்தனை முடிச்சிருவீங்க. தூணுக்குள்ளேருந்து வந்தவொடனே என்ன சொன்னா அப்படியே குடலை உருவி தூக்கி போட்டான் இல்லையா? சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதையாகிய அந்த யார் அவர் பேர் நல்ல வேற மிஸ்டர் நரசிம்மமூர்த்தி. அப்போ திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு ருத்ரனுடைய அந்த தாண்டவம் வந்துடும். உறுதியாக உங்கள்கிட்ட அந்த கேரக்டர் இது யாரும் சொல்லலை. அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா, சதயத்தில் வந்து சதய நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தால் யமனுக்கு உண்டான கேரக்டர் உங்களுக்கு உண்டு. மூலத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அனுமாருக்கு உண்டான கேரக்டர் அந்த கேரக்டர் உங்களுக்கு வரும். இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதை பரிதா பரி பரிமளித்தால் தானே வந்து அவங்களுக்கு தெரியும். பரிமளிக்காமல் எப்படி தெரியும்? இப்போ அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் மகாலட்சுமியாக இருப்பான். நீங்கள் எல்லாரும் என்ன செய்ய, எனக்கு நைவாசியம் அதுக்கடுத்து போயிடுறீ, நைவாசியம் போயிடுறீ, அதுக்கடுத்து முடக்கராசி, என்னத்துக்கையா முடக்கராசி நைவாசியம்லாம் இருந்தால் அது இருக்கத்தாயா செய்யும். அப்போ அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் மகாலட்சுமிக்குண்டான ஆதிபத்தியத்தில் அவன் இருப்பான். அதில் மாற்றலாம் முடியாது, அது வந்துடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமெல்லாம் இருக்காது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால் அந்த கிரகத்தை அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதைக்குண்டான அமைப்பு இவன்ட்ட வந்துடும், உறுதியாக வந்துடும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் ஒருத்தருக்கு ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவர்கள் காமதேனு மாதிரி தான் இருப்பாங்க. காமதேனு காமதேனு கேட்டதை கொடுக்கும்ல, கேட்டதை கொடுத்துருவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்கள ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சு பாருங்கள், கேட்டதை கொடுப்பாங்க. அதை கேட்டதை கொடுப்பாங்கன்னு நீங்கள் எதையா கேட்டு வந்தேன்னு சொன்னாங்கன்னா வந்து வேறு எதுக்கெல்லாம் போயிடாதீங்க, அது தவறாகி போயிடும், பிரபஞ்சத்தில் தவறாகி போயிடும். சதா வந்து எந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதையுடைய சொரூபம் உங்கள்கிட்ட இருக்கும், உறுதியாக இருக்கும். அதில் மாற்றமெல்லாம் கிடையவே கிடையாது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த கிரகத்தோடைய ஆக்டிவேஷன் இருக்கும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதிகள். அப்போ நீங்கள் தீரா பிரச்சனைகள் வந்து என்ன சொன்னான்னா தீர்வதற்கு என்ன செய்யணும்? தீரா பிரச்சனை தொடர் தொடர்ந்து ஒரு இது வேலை வந்துகிட்டே இருக்குது, அதை நீங்கள் செயல்படுத்திகிட்டே இருக்கீங்க, திரும்ப அந்த இது வந்துகிட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அதை த குறைப்பதற்கு கிருஷ்ண மந்திரம் சொல்லணும்.
அந்த கிருஷ்ண மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் நித்தமும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காரில் போகும்போது, ஒரு பஸ்ஸில் போகும்போது, வீட்டில் சும்மா உட்காந்துருக்கும் போது கிருஷ்ண மந்திரம் சொல்லுங்கள் அல்லது கிருஷ்ண மந்திரம் கேளு. இப்படி சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பான தீரா தீரா பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு தீர்க்கப்பட்டு விடும். இது உண்மையாக நடக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த கடன் தீர்வதற்கு கடன் தீர்வதற்கு இந்த கடன் தீர்வதற்கு என்ன சொல்கிறான்னா ஏதாவது ஒரு கிருஷ்ணன் கோயிலுக்கு போ. கிருஷ்ணன் கோயில் தான் அதில் மெயின் வந்து என்ன சொல்கிறான்னா கிருஷ்ணன் கோயில். அந்த கிருஷ்ணன் கோயிலில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவல் ப்ளஸ் நாட்டு சக்கரை, அவல் நாட்டு சக்கரை வாங்கி வந்து என்ன சொன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அங்கே பூசாரிகிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா, ஐயா இது ஐயா பாதத்தில் வந்து கிருஷ்ணனுடைய பாதத்தில் வச்சு கொடுங்க ஐயா, கிருஷ்ணனுடைய பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு நல்ல வந்து என்ன சொன்னான்னா வந்து இதில் கூட வந்து என்ன சொன்னால் வாழை இலையில கூட வந்து என்ன சொன்னான்னா அடியில் வந்து ஒரு பேப்பர் பேப்பர் வச்சு இதில் வந்து அவல் சர்க்கரை வச்சுருக்கீங்க ஐயா, நான் வந்து என்ன சொன்னேன்னா எனக்கு சாமியோடைய பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னால் ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க, வச்சு கொடுத்துருவாங்க. வச்சு கொடுத்துட்டு அதை கொண்டாந்து என்ன செய்யணும்னா நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த அவல் கடலையை, அவல் நாட்டு சக்கரை, அவளும் நாட்டு சக்கரை தான். நீங்கள் வந்து அவல் நாட்டு சக்கரை, அவல் ப்ளஸ் நாட்டு சக்கரை, இதை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டீங்கன்னா ரெகுலராக வந்து அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு போய் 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 இதை வச்சு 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 கிருஷ்ணனை கும்பிடுக்க வேண்டியது. புதன்கிழமை கும்பிட்டாலும் சரி தான், சனிக்கிழமை கும்பிட்டாலும் சரி தான். இது ரெகுலராக ஒரு மனுஷன் வந்து கிருஷ்ணன் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை வச்சு அவருடைய பாதத்தில் வச்சு வாங்கி வந்து என்ன சொன்னான்னா ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன வந்துடும் என்ன வந்துடும் கண்டிப்பாக வந்து கடன் தீர்வதற்குண்டான வழி கிடைச்சிடும். ஓகே, அதற்கடுத்து வியாதி தீர சனிக்கிழமை சனிக்கிழமை வியாதி தீர்வதற்காக தன்வந்திரி மந்திரம் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நூற்றி எட்டு தடவை வியாதி தீரணும். புதன்கிழமை புதன்கிழமை கிருஷ் கிருஷ்ண மந்திரம் யார் ஒருவன் சொல்லுகிறானோ அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். இது சாஸ்திரத்தில் அனைத்தும் சொல்லப்பட்டுள்ளது. கிடைச்சது சொல்லியாச்சு. உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளில் இருக்கிற மக்களும் வீடியோவை பாருங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் இலகுவானது இலகுவானதை தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப கடுமையான பரிகாரங்களில் நான் பிரச்சனையும் சொல்லுகிறேன், தீர்வுக்கும் வழி சொல்லுகிறேன். எல்லோரும் என்ன சொன்னான்னா வந்து அந்த தாமரை மோதிரம் வாங்குங்கள், வலமுறை சங்கு வாங்குங்கள், இது இது வாங்குங்க, ரசமணி வாங்குங்க, பாதரசத்தால் செய்யப்பட்ட பிள்ளையார் வாங்க. எங்கள் அலுவலகத்தில் அத்தனையும் கிடைக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது ஒரு சிறப்பான வருடம். இந்த வருடத்தில் வாங்கி வந்து வழிபாடு பண்ணுவது தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வந்து வீக் இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.